ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயில் ஒரு சின்ன kur kur மாதிரி பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச kur kur பண்ண போகிறோம். இப்போ என்னென்னா, வெண்டைக்காவை நான் நல்லா கழுவி இந்த மாதிரி காம்பெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஃபோர் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காவை ஃபோர் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சாதான் அந்த மசாலாஸ்லாம் உள்ளே இறங்கும் போது நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியிருக்கு. ஏ இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நான் வந்து சிக்கன் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் பவுடருக்கு அப்புறமா இது வந்து சில்லி பவுடர், கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் சால்ட், கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டு நீங்கள் இந்த மாதிரி விறகி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் விறகி வச்சுருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் தண்ணி ஊற்றுறேன்னா ஊற்றிக்கோங்க. இல்லை எங்களுக்கு தண்ணி ஊற்றலை, அந்த தண்ணியே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஊற்ற வேண்டாம். ஒரு டென் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதை ஃப்ரை பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காவை போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கலாம். நல்லா கிறிஸ்பினஸ் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இது என்னது? இது முருங்கைக்காவா? இது வெண்டைக்காவா?
வெண்டைக்காய் இங்கே பாரு, இப்படி உடச்சா ஸ்வயின்னு உடஞ்சிரும். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு, சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம். சாப்பிட்டு பாருங்க தங்கமே, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. முட்டு முட்டு இருக்கு.
முறுமுறுன்னு இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?